இந்நேரம். என்ன இது, குறிவாக்க வந்தானா இல்ல போர் போற இடத்த பார்க்க வந்தானா? இப்ப யாரா? பூதி. இவன் யாரு? இவன் அற வாங்க போறேன் பாரு. உட்கார முடியல.
ஆமா சாமி, ஆமா ஆமா. ஹலோ.
நெறிஞ்சு முள்ளா குத்துது.
இல்லையே, அது சிமெண்ட் தலை மத்தனை இருக்கு.
உன் வாழ்க்கையில சொல்லி வாரேன்.
வாழ்க்கையிலையா?
உலக்கம் இல்லையா?
நல்ல வேலை.
தாம்பாளத்தட்டு நெளிஞ்சிருக்கு.
அதுக்கு நான் என்ன செய்யறது? அது நெளிச்சுத்தான் வச்சிருக்காங்க.
சுட நிறம் வெள்ளை. ஏன்?
மணியடா.
இரு, இப்படி வாலியம் பையங்கடா.
ஹலோ.
ஹலோ. விபூதியும் வெள்ளை.
ஏய், இது என்ன சாமி? இது யாருக்கு தான் தெரியாது. சூடம் உள்ள விபூதி வெள்ளை இது.
சாமி சொல்லுது, நான் அருள் பிடிச்சி சொல்றேன். பொருதுன்னா தீயரியும்.
பொருதலை அதுக்குத்தேன்.
இந்த நக்கலும் பசத்துக்கு தானே சம்பளத்தில் 400 ரூபா பிடிச்சேன்.
அதுக்குத்தேன் நீ சொல்றதுக்கெல்லாம் ஊம் போட்டு போறது.
தீப்பெட்டிக்கு உள்ள உள்ளது தீக்குச்சி வெள்ளடா, கரிமருந்து கருப்பு.
எனக்கு நேரம் சரியில்லைன்னு உன்கிட்ட குறிவாக்க வந்தா தீப்பெட்டியெல்லாம் யாரா சொல்ல சொன்னது?
ஒரு ஊர்ல ஒரு கிழவன்.
ஒரு ஊர்ல ஒரு கிழவன் தானா?
அந்த காலத்துல, உங்க பாட்டன் காலத்துல.
அந்த காலத்துல.
கிழவன் மட்டும் நடந்து வரும்போது நடந்த தடம் ஆனத்தடம்.
ஆ? கிழவன் நடந்து வரும்போது ஆனத்தடம் எப்படி விழுந்துச்சு?
சாமியோட சக்தி மூடிட்டு இரு.
மூடிட்டு.
அப்ப கிழவன் வீட்டுக்கு வராரு. வயக்காட்டுல உழுட்டு வந்த கிழவனுக்கு பசி எடுக்குது. அப்ப கிழவி பத்தே பத்து அரிசியை போட்டு உல வைக்கிறா. கிழவன் சாப்பிட்டு செமிக்க முடியாம சோடா வாங்கி குடிக்கிறேன். சோலி முடிஞ்சா?